Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இனிப்பு பிடி கொழுக்கட்டையும் கார பிடி கொழுக்கட்டையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இனிப்பு கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு துருவுன சர்க்கரை எடுத்திருக்கேன். அதோட அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும். இதுக்கு பாகுபதம் அப்படியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. சர்க்கரையில் வந்து தூசு கல் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கும். அதை நாம் அரைச்சி மாவோடு சேர்த்துக்க போகிறோம். அதனால தான் சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதுக்கப்புறமா அதோட சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை எல்லாமே கரைஞ்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் சின்ன துவாரம் உள்ள அரிப்பாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம காய்ச்சி வச்சுருந்த சர்க்கரை தண்ணியை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்ததும் இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் சேர்த்து மாவு பிசையும் போது மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இதோடவே அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து சேர்க்கும்போது எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுக்கும். அதனால தான் உப்பு சேர்த்துக்கிறது. இதோடவே வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சர்க்கரை எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மாவு சேர்த்ததும் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரத்துலையே மாவு இந்த மாதிரி நல்லா கெட்டியாயிரும். இந்த மாதிரி நல்லா கெட்டியானதும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருந்தால் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போது மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு, நல்லா இறுகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் அல்லாட்டி தண்ணி கூட தொட்டுக்கலாம். தொட்டுட்டு மாவு வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. மாவு அப்படியே உள்ளங்கையில் வச்சுட்டு விரல் அப்படியே மடித்து அழுத்துனீங்கன்னா நம்ம விரல் வந்து அப்படியே பதிஞ்சு வரும் பாருங்கள். இந்த மாதிரி பதிஞ்சு வரும். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருட்டி விரலை வந்து அழுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவு இப்படியே இருக்கட்டும். நாம் இப்போ கார கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதோட இந்த மாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ மாவு வந்து பிசைஞ்சு எடுக்கிறதுக்காக தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன் முதல்ல. இப்போ இந்த மாவோடு நாம் அரை கப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. அதனால் முதல்ல அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கனவாறு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
நான் இப்போது கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு தண்ணி வந்து போதுமான அளவாக இருக்குது. எனக்கு 1 கப் அரிசி மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருந்தது. நீங்கள் எடுத்துருக்கிற மாவோட அளவை பொறுத்து தண்ணி வந்து உங்களுக்கு தேவைக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு வந்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். அது ஆறி வரும்போது இன்னும் நல்லா இறுகி வரும். தண்ணியாக இருந்ததுன்னா கொழுக்கட்டை சரியாக வராது. இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு தாளித்து சேர்த்துக்கலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன்னா அதோட 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாவை இதோட கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, அது நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதோடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்புக்கு மட்டும்தான். தேங்காய் வந்து நல்லா வதங்கி எல்லாம் வர வேண்டாம். இந்த மாதிரி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டதும் இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவோட இந்த தாளிப்பை சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்ததும் ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. இதோட சூடு வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதும் நாம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுக்கும்போது இந்த வத்தலில் உள்ள காரம் வந்து மாவில் நல்லா சேர்ந்து வரும். இப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் மாவு வந்து நமக்கு இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக இருக்கணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட உருண்டை வந்து சரியாக வராது. இப்போ நாம் கையில் லைட்டாக எண்ணெய் அல்லது தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இதை உருண்டை பிடிச்சி அப்படியே அழுத்தி விரல் வச்சு அழுத்தி எடுத்துக்கலாம். நம்ம இனிப்பு கொழுக்கட்டை பண்ண மாதிரியே தான் இதுவும். இந்த மாதிரி அழுத்தி எடுத்தோன்னா கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிரும். இதே மாதிரி எல்லா மாவையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம இனி இந்த கார கொழுக்கட்டையையும் இனிப்பு கொழுக்கட்டையும் சேர்த்து தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ கார கொழுக்கட்டை மாவு எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதி வரணும். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம கொழுக்கட்டையை வந்து இட்லி பாத்திரத்தில் வைக்கணும். இப்போ நான் ஒரு தட்டில் வந்து கார கொழுக்கட்டையும் இன்னொரு தட்டில் வந்து இனிப்பு கொழுக்கட்டையும் வச்சுருக்கேன். இப்போ மூடி வச்சிடலாம். நமக்கு மாவு ஏற்கனவே வெந்திருக்கிறதுனால கொஞ்ச நேரத்துக்கு வேக வச்சு எடுத்தால் போதும். 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட கொழுக்கட்டை வந்து சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களே இதே மாதிரி விநாயகருக்கு செய்து வைங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.